வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. நேற்று இரவு நம்ம அப்டேட் பண்ண ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. பக்தர்கள் தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டரை மணி நேரமாவது ஆகும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் அதுக்கு அப்படியே ரெட்டிப்பா, அதாவது ரெண்டு மடங்கா அதிகமாக இருக்காங்க. பொது தரிசன வரிசையாக இருந்தாலும் சரி, இல்லை நூறுரூவா தரிசன வரிசையாக இருந்தாலும் சரி, பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாக இருக்காங்க. அதாவது ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு போர்டு மட்டும்தான் போடலை, அந்த அளவுக்கு ரெண்டு வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாவது ஆகும். இன்னைக்கு நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. அதே மாதிரி இந்த கூட்ட நிலவரங்கள், இந்த டைமிங்லாம் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் இல்லை அதுக்கு முந்தைய நாள் இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு தான் சொல்ல முடியும். நிறைய பேர் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. அன்னைக்கு எப்படி பக்தர்கள் கூட்டம் இருக்காங்கன்னு அன்றைய நாள் இல்லைன்னா அன்றைய நாளுக்கு முந்தைய நாள் இரவு பக்தர்கள் கூட்டத்தை வச்சு நம்ம சொல்லிடுவோம். இல்லை அன்றைய நாள் நீங்கள் நம்ம கோயிலுக்கு வர்றதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஸோ கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அன்றைய நாள் வந்து செவ்வாய், வியாழன், அப்புறம் சனி, ஞாயிறு இந்த நான்கு நாட்களாக இருக்காங்க. இந்த நான்கு நாட்கள்னா கண்டிப்பாக பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி கீர்த்திகை இல்லை மாத சஷ்டி இல்லைன்னா ஏதாவது முக்கிய விழா நாட்கள், அரசு விடுமுறை நாட்கள் வருதான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நாட்களாக இருந்தாலும் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. இதே போல் தினமும் திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. திருச்செந்தூர் வரணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.